படம் நல்லா வந்திருக்கு சார். பரிசு படம் நிஜமாவே இந்த சமூகத்துக்கு தேவையான ஒரு பரிசு தான். லவ் ஸ்டோரி பார்த்து பார்த்து போர் அடிச்சு போனவங்களுக்கு இந்த ஆர்மி ட்ரெண்ட் நல்லா போயிட்டு இருக்கும். அமரனுக்கு அப்புறம் இது நல்லா சக்சஸ் ஆகும்னு நான் நினைக்கிறேன். நல்லா போயிட்டு இருக்கு சார். அதாவது ஒரு ஒரு பெண்களுக்கு மோட்டிவேஷனான கண்டிப்பான ஒரு இந்த சமூகத்துக்கு தேவையான ஒரு படம் சார் இது. நல்லா பண்ணியிருக்காங்க. ஜான்வி அம்மா நல்லா பண்ணியிருக்காங்க. இது மாதிரி டான்ஸு, சாங்ஸ், மியூசிக் எல்லாமே பக்காவா இருக்கு. இதை எடுத்த விதம்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? என்னதான் அவங்க கொடுத்தாலும் நமக்கு சேர்க்கறது கேமராமேன் சார் தானே, ஒளிப்பதிவாளர் தானே நமக்கு சேர்க்கிறாங்க. அவர் பாத்தீங்கன்னா இப்போ ஒளிப்பதிவாளர் சங்கர் சார் வந்து செமையா பண்ணியிருக்காரு சார். சங்கர் செல்வராஜ் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவர் போல நல்லா பண்ணி கொடுத்துருக்காரு அவரு. ஆஹ் குறைஞ்ச பட்ஜெட்டோ நிறைய பட்ஜெட்டோ தெரியல, நல்லா பண்ணி கொடுத்துருக்காரு சார். அவ்வளோ அழகா இருக்கு பேக்ரவுண்டு எல்லாமே. ஒரு நியூவா நடிக்கிற மாதிரியே இல்ல. இந்த ஜான்வி மேம் வந்து ஒரு இன்ட்ரோடக்ஷன் தான் வந்து அறிமுகம்னு சொல்றாங்க, அப்படி எனக்கு தெரியல. அந்த அளவு அழகா நடிச்சிருக்காங்க. அதை எடுத்த விதமும் அவ்வளவு அழகா இருக்கு சார். சங்கர் செல்வராஜ் சார் அவ்வளவு அழகா எடுத்து கொடுத்துருக்காரு ஒளிப்பதிவாளர். பெஸ்ட் சீன்னா எனக்கு ஃபைட் தான் சார். ஏன்னா நான்லாம் ஃபிஃப்த் அந்த ஒரு அஞ்சு ஒரு பத்தாவது சாரி ஒரு பத்து வயசு இருக்கும் போதெல்லாம் பாத்தீங்கன்னா விஜயசாந்தி அம்மா படம்லாம் ரொம்ப விரும்பி பார்ப்போம். ஒரு முப்பது வருஷத்துக்கு முதல் சொல்றேன் நான். அதுக்கப்புறம் இவங்க போடுற ஃபைட்டு நல்லா இருக்கு சார். அந்த அம்மாவை பார்த்த மாதிரியே இருக்கு எனக்கு. விஜயசாந்தி அம்மாவை பார்த்த மாதிரியே இருக்கு. ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்திருக்காங்க. பட் சங்கர் செல்வராஜ் சாருக்கு ரொம்ப பாராட்டணும். கேமரா
கலா அம்மாவோட ட்ரீம் வந்து இன்னைக்கு சக்சஸ் ஆயிருக்கு. அம்மா வந்து இன்னைக்கு இல்ல எங்க கூட, பட் இல்லனாலும் அவங்களோட பிளெஸிங்கோட மூவி வந்து ரொம்ப நல்லா வந்திருக்கு. எல்லாருக்குமே சொல்றாங்க, எங்க பெரியம்மா மாதிரி சொல்றாங்க, இந்த மாதிரி படம் பார்த்துட்டு நாங்க ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு, இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா பாக்குறோம்னு சொல்லி ரொம்ப அப்ளாஸ் பண்ணாங்க எல்லாரும். எல்லாமே டோட்டலி என்டையர் சப்ஜெக்ட் ரொம்ப நல்லா இருக்கு. எல்லாம் ரொம்ப ரசிச்சு பார்த்தாங்க. ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணாங்க.
ரொம்ப நல்லா இருக்கு. கண்டிப்பா எல்லாரும் பார்க்கணும்.
எல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. ஸ்டண்ட் நல்லா இருக்கு.
கனி பேபி சாங் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா
ஆடியன்ஸ் வந்து என்ன சொல்றது, அங்க தியேட்டர்ல வந்து டான்ஸ் ஆடினாங்க, கிளாப் பண்ணாங்க, எல்லாரும் ரொம்ப ஹாப்பி. ஆஃப்டர் லாங் டைம் அப்புறம் நாங்க இந்த மாதிரி ஒரு மூவி பாக்குறோம். டைரக்டர் வந்து ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணாங்க. கலா அம்மாவுக்கு வந்து ரொம்ப thanks. அவங்க வந்து எங்க சித்தி, அவங்களோட ட்ரீம் அது வந்து இன்னைக்கு ஃபுல்ஃபில் ஆயிருக்கு. அது நீங்க வந்து இது எல்லாமே மக்களை ரீச் ஆகான்னு பார்த்துட்டு இந்த மூவிக்கு நல்லா சப்போர்ட் பண்ணும். எல்லா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எல்லாம் பார்க்கலாம், ஒரு ஃபேமிலியோட பார்க்கலாம். ஒரு அம்மா ஒரு அப்பா பொண்ணோட சப்ஜெக்ட் பார்த்த ரசிகர்கள் எல்லாம் நீங்களே கேட்டிருக்கீங்க. ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணாங்க.
படத்துல வந்து மேடம், டேரக்டர் இல்லைன்னு சொல்லிட்டு சொன்னீங்க. அம்மாவும் சொன்னீங்க. வந்து இந்த மாதிரி நேரத்துல ஸ்க்ரீன்ல நீங்க பார்க்கும்போது அவங்க மிஸ் பண்ணீங்களா? எப்படி இருந்துச்சு?
அம்மா, சித்தி சித்தி எனக்கு ஏ டு ஜெட் எது பண்ணாலும் ஜோ ஜோ ஜோன்னு அவங்களும் அந்த அளவுக்கு பாசமா இருப்பாங்க. பட் அவங்க ட்ரீம் இன்னைக்கு வந்துட்டு கரெக்டான கேள்வி தான் கேட்டாங்க. சடனா வந்து இதாயிட்டாங்க. அவங்களோட ட்ரீம் இது. அது வந்து நான் இன்னைக்கு வந்து அவங்க ஃபுல்ஃபில் பண்ணிருக்கேன். வந்துட்டு அவங்க எங்க இருந்தாலும் எங்களுக்கு பிளஸ் பண்றாங்க. அவங்களோட எய்ம் என்னன்னா, எல்லாம் நிறைய விஷயங்கள் வந்து இதுல சொல்லியிருக்காங்க. ஒரு கேர்ள் வந்து எப்படி இருக்கணும், மல்டி டேலண்டட் டேலண்டட் கேர்லா அவங்க வந்து இதை ப்ரெசென்ட் பண்ணிருக்காங்க. அம்மாவோட பிளஸிங்னால இந்த மூவி நல்லா ஒன்றும் அவங்க ரொம்ப
கலா மேடம் வந்து ஆக்சுவலா நான் டைரக்ஷன் டீம் நான் தான் கோ டைரக்டர்.
ஆ இவங்க மெயின் பேஸ்.
ஆனா என்னன்னா எங்க மேடமோட ட்ரீம் இது ஆக்சுவலா ஏ ஒண்ணுல இருந்து அவங்க மாதிரி ஒரு ஃபயரா ஒர்க் பண்ண முடியாது. நமக்கு அப்படியே ஒரு படமா ஒர்க் பண்ணாங்க. அவங்க இல்லைன்றது மிகப்பெரிய வேதனையா இருக்கு. அவங்க ஆசை, அவங்க இன்னைக்கு இருந்ததா நான் ரொம்ப வயசு இருந்து கூட அவங்களை ரொம்ப மிஸ் பண்றேன். Kala madam love you.
Sir, எல்லாருக்கும் முதல் வணக்கம். நான் வி எம் சுதாகர் ஆக்டர். இந்த படத்துல, பரிசு படத்துல நான் ஒரு மிக முக்கியமான ஒரு கதாபாத்திரம் பண்ணியிருக்கேன், வில்லனா பண்ணியிருக்கேன். இந்த படத்துல வந்து சாங் ஆகட்டும், ஃபைட் ஆகட்டும், காமெடி ஆகட்டும், எமோஷனல் ஆகட்டும், எல்லாமே சூப்பரா வந்திருக்கு. படம் பார்க்கறதுக்கு வந்து இது இது வந்து you certificate படம், கிளீனான படம். இந்த படத்தை வந்து எல்லாரும் குடும்பத்தோட வந்து பார்த்து எல்லாரும் சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். மேடத்துக்கும் எனக்கான ஃபைட் சீன்லாம் ரொம்ப பிரமாதமா வந்திருக்கு. எல்லா ஃபைட் சீனுமே அவங்க டூப் போடாம ஒரிஜினலா பண்ணியிருக்காங்க. ரோப் ஃபைட் சீன் எல்லாமே சிறப்பா பண்ணியிருக்காங்க. படம் வந்து தேட்டர்ல இன்னைக்கு வந்து எல்லாருமே கொண்டாடுறாங்க. நீங்களும் பார்த்து ஆதரவு கொடுக்கணும்னு கேட்டுக்கிறேன். Thank you.